வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஸ்டார் வேட்பாளரை களமிறக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அது
அதிர்ச்சியில் edapadi palanisamy மற்றும் அதிமுகவினர். அப்படி 2026 சட்டமன்ற தேர்தலில் edapadi palanisamy அவர்களுக்கு எதிராக திமுக சார்பில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யாரை வேட்பாளராக களமிறக்கப் போகிறார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. ஒரு பக்கம் அனைத்து கட்சிகளும் கூட்டணி வியூகங்களை வகுத்து வரும் நிலையில் ஒரு படி மேலே போய் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது திமுக சார்பாக வேட்பாளர்களாக யார் யாரை நியமிக்கலாம் என்று லிஸ்ட் எடுத்துக் கொண்டுள்ளார்.
ஒரு
அந்த வகையில் சேலத்தை இம்முறை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்.
அந்த குறிப்பாக
குறிப்பாக சேலத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக முன்னாள் அதிமுக புள்ளியை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டு வருகிறார்.
அதாவது
அதாவது நாடாளுமன்ற மாநிலங்களவையில் தமிழக எம்பிக்கள் 6 பேரின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதம் நிறைவடையக்கூடிய நிலையில் திமுக சார்பாக 4 வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுவிட்டனர்.
திமுக
அதேபோல் அதிமுக சார்பாக 2 வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுவிட்டனர்.
இதில்
இதில் திமுக சார்பாக பலரது பெயர்கள் அடிபட்ட நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் salem கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரான SR சிவலிங்கம் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துள்ளார்.
salem அதாவது
அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டுகளுக்கு குறைவாகவே இருப்பதால் மாவட்டத்தில் அமைப்பு ரீதியாக உள்ள 3 திமுக மாவட்ட செயலாளர்களில் salem மத்திய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்கள் அமைச்சராக உள்ளார்.
salem அதே
போல் salem மேற்கு மாவட்ட செயலாளர் TM Selvaganapathi அவர்கள் MP ஆகியுள்ளார். இந்த நிலையில் மற்றொரு salem மாவட்ட செயலாளரான SR சிவலிங்கத்திற்கு தற்போது மாநிலங்களவை உறுப்பினர் சீட் கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்.
இந்த அதாவது
அதாவது salem மாவட்டத்தில் உள்ள 11 சட்டமன்ற தொகுதிகளில் கடந்த முறை 10 தொகுதிகளில் அதிமுகவே வெற்றி பெற்றது.
வெறும்
வெறும் ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே திமுக வெற்றி பெற்றது. அதாவது salem வடக்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்கள் வெறும் 7588 என்ற குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார்.
இதனால்
ஆனால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மாவட்டமான சேலத்தை இம்முறை எப்படியாவது திமுக கோட்டையாக மாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறார்.
அதன்படி
அப்படிதான் salem மாவட்டத்தில் 3 மாவட்ட செயலாளர்களையும் அதிகார மையத்தில் வைத்துள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். அத்துடன் வரும் தேர்தலில் எடப்பாடி சட்டமன்ற தேர்தலில் edapadi palanisamy நிற்கும் தொகுதியில் அவருக்கு சரியான போட்டியை கொடுத்தால் தொகுதியை விட்டு அவரால் வேறு எங்கும் அதிக கவனம் செலுத்த முடியாது.
அத்தொகுதி
இதன் காரணமாக எடப்பாடிக்கு எதிராக முன்னாள் அமைச்சரும் தற்போது மேற்கு மாவட்ட செயலாளருமான TM செல்வகணபதியை நிறுத்தி டஃப் கொடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது செல்வகணபதி அவர்களை பொறுத்தவரை அவர் முன்னாள் அதிமுக காரர் என்பதால் பழனிசாமிக்கு எதிராக அவரை நிறுத்தினால் அதிமுக விசுவாசிகளும் அவருக்கு ஓட்டு போட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் செல்வ கணபதிக்கு வாய்ப்பு கொடுக்க முடிவெடுத்தால் அதற்கு சிவலிங்கம் தடையாக வந்துவிடக்கூடாது என்று சிவலிங்கத்தை ராஜ்யசபா எம்பியாக்கியுள்ளதாம் திமுக தலைமை. 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திமுக எம்பி செல்வகணபதி அவர்களை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.